வணக்கம் மக்களே, CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். காலையில் இன்றைக்கி முருகனோட தரிசனத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் வாழ்க்கையிலேயே வந்து முருகனோட தேர், ஐ மீன் வடபழனி முருகன் கோவிலோட தேர் உங்களுக்காக வீடியோ எடுத்தேன். நானும் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். இதெல்லாம் வந்து இவங்களால தான், ஏன்னா இவங்க தான் போகணுன்னு சொன்னதுனால இன்றைக்கி ஏதோ ஸ்பெஷல் தினம், ஆனால் என்னன்னு தெரியல, பயங்கர கூட்டங்க. பட் எப்படியும் நல்லபடியாக ஒரு ஸ்பெஷல் தரிசனத்தை பார்த்துட்டு வந்துட்டு நம்ம வந்திருக்கிற இடம்தான் பீச். நம்ம சுரேதா பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் சமாதியும் அம்மா சமாதியும் பார்த்ததே இல்லை, சமாதினா அது எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அவளுக்காக வேண்டி வந்தோம். ஞாயிற்றுக்கிழமைன்றதை மறந்துட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து ரோடை கிராஸ் பண்ணி உள்ளே போகும்போது மணி ஆறே முக்கால் ஏழு, கொஞ்சம் வெளிச்சமாக தான் இருந்தது. சரி கொஞ்சம் வெளிச்சத்துலேயே சமாதியை காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நம்ம புரட்சி கலைஞர் எம்ஜிஆரோட சமாதி அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு சில டவுட்ஸ் எல்லாம் இருந்தது. அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு எனக்கு தெரிஞ்ச கேமரா ஆங்கிள்ஸ் எல்லாம் நான் வந்து க்ரியேட்டிவிட்டியோட எப்படி வளைச்சி வளைச்சி எடுக்கலாம், எந்த ஃப்ரேமில் வச்சா எப்படி நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வந்தேன். இது எல்லாமே என்னோடய ஓன் இன்ட்ரெஸ்ட்டு தான். ஸோ அது எல்லாமே அதுக்கப்புறம் காப்பி அடித்து அது வைரல் ஆகிக்கும், அதுவும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு தான் நான் வந்தது நம்மளோட ஃபேவரட் அம்மா ஜெயலலிதா அம்மானா என்னோடய ரொம்ப ஃபேவரட். ஸோ எங்கள் அப்பாவுக்கு ஃபேவரட் வந்து புரட்சி கலைஞர் எம்ஜிஆர், எங்கள் அம்மாவுக்கு ஃபேவரட் வந்து நம்ம ஜெயலலிதா அம்மா. ஸோ அவங்களோட ஒரு ஸ்டில்ஸ் எடுத்து அவங்கக்கிட்டேயும் மனசார ப்ரே பண்ணி பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிக்கிட்டு சரி பக்கத்தில் இருக்க சமாதிக்கும் போயிட்டு வரலான்னு பார்த்தா டைம் பத்தலை, பீச் பார்க்கணுன்னு இது பண்ணிட்டா. சரி ஓகே வாங்க இனிமேல் டைம் வேஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு அங்கே நல்லா நல்லா ஸ்டில்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு வீடியோஸ் எடுத்தேன், அதை அப்லோட் பண்ணுறேன். அதையும் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கிளம்பி வந்தாச்சு. ஸோ கிளம்பி வரப்போ ஆல்மோஸ்ட் செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு நாங்கள் பீச்சுக்கு போய் ரீச் பண்ணப்போ. இதை பார்த்திங்கன்னா அந்த மேல் ஃப்ளோரை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா டைனோசர் எலும்பு மாதிரியும் இருக்கும், நம்மளோட ரிப் மாதிரி ரிப் எலும்புங்க மாதிரியும் இருக்கும். ஸோ இதெல்லாம் தொற மியூசியம் திறந்துருக்குமான்னு பார்த்தா பார்த்தோம், பட் திறக்கலை. சரி மியூசியமும் அவள் பார்த்ததில்ல, மறுபடியும் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ அவள் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக பீச் போய் ஆகணுன்ட்டா. சரின்னு பீச்சில் போயிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். Thank you so much. அருவி முடிஞ்சதுக்கப்புறம் கூட இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டே இருக்கீங்க, என்னால் ரிப்ளை தான் பண்ண முடியல. ஸோ அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கூடிய சீக்கிரம் நீங்கள் எதிர்பார்க்காத கேரக்டர்லேயும் எதிர்பார்க்காத விதத்துலேயும் நான் வந்து வரப்போகிறேன். அதுவும் வந்து உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். போயிட்டுருக்கு on on the way process அந்த ஷூட்டிங் போயிட்டுருக்கு. நிச்சயமாக சொன்ன உடனே அதில் கண்டிப்பாக ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
பட் அது படமாக சீரியலான்றது உங்களுக்கு வெயிட் பண்ணி நான் சொல்கிறேன். உங்கள் என் மேலே வச்சுருக்கிற அன்புக்கும் நம்பிக்கைக்கும் ரொம்ப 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 நன்றி. உங்களோட பேச தான் எனக்கு டைம் முடியல. ஸோ இந்த வாட்டி அம்மாவும் அப்பாவும் வராத நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ இவங்க மட்டும் இவங்க வந்த அன்னைக்கெல்லாம் நான் ஒரு நாலு நாள் நான் வீட்லேயே இல்லை. அதனால தான் கிடைச்ச டைமில் வந்து ஃபோரம்க்கும் கிடைச்ச டைமில் வந்து பீச்சுக்கும் கோவிலுக்கும் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். ரெண்டு நாள் மட்டும்தான் இவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். ஸோ இனிமேல் இவங்களோட தான் ஒரு மூணு நாள் என்ஜாய் பண்ண போகிறேன். நீங்களும் எங்களோட சேர்ந்து வீடியோஸை என்ஜாய் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாகவே உங்களுக்கு எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன். ஸோ வீடியோஸை பிடிச்சிருந்தா மறக்காமல் கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக யூடியூப்பில் கமெண்ட் பண்ணால் ஃப்ரீ டைமில் நான் நிச்சயமாக பண்ணுவேன். ஏன்னா இன்ஸ்டாகிராமில் போய்ட்டு அது பர்சனல் மெசேஜாக கன்வெர்ட் ஆகி உடனே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. ஸோ கண்டிப்பாக யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் கமெண்ட்ஸ் கொடுப்பேன். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட முடிஞ்ச அளவுக்கு டைம் ஸ்பெண்ட்.